ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான பூண்டு சாதம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணி ஊற்றி 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாங்க. 3 டம்ளர் சாதம் வச்சுக்கலாங்க. அதில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. வெரைட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாதத்தை முன்னாடியே கிளறி வச்சிட்டோம்னா கிண்டும் போது சாதம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாதுங்க. உதிரியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மேலேயே ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஜீரகம் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. சோம்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. லைட்டாக ஸ்மெல் வர வரைக்கும் 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ இதை மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் 4 டீஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் கடலை பருப்பு போட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாங்க. பருப்பு உளுந்தும் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் 10 சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. 7 பல்லு பூண்டு போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வரமிளகாய் 2 போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு பழுத்த தக்காளியை நீள் வாக்கில் வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. தக்காளியை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க சாப்பாடு வேறு வேறு ஆகாமல் நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்குங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. 10 பூண்டை எடுத்து அரைச்சி வச்சுருக்கோங்க. இந்த பூண்டு பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. கல் உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கல் உப்பு சேர்த்த உடனே தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வருங்க.
இப்போது கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சின்ன பீஸு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இந்த சாதத்துக்கு வெல்லம் கண்டிப்பாக போட்டு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க சாதம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. பாருங்கள், நம்ம கிளறி வச்ச சாதம் எப்படி உதிரியாக நல்லா இருக்குங்க. அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பூண்டு தொக்கு அதில் போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சாதம் எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் டஃப் கொடுக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பூண்டு சாதத்தை இதே அளவுகளோட இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே வருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.